உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக முல்லை பெரியாறு அணையை இடித்துவிட்டு புதிய அணையை கட்ட அனுமதி கோரி மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கக்கூடிய கேரள அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தும், கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்ட நடவடிக்கைகள் எடுக்க விடியா திமுக அரசுக்கு வலியுறுத்தியும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். விடியா திமுக அரசினுடைய செயலற்ற தன்மையால் மதுரை, தேனி, திண்டுக்கல், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் குடிநீருக்காக நம்பி பல மாவட்ட மக்களும் இன்றைக்கு வேதனையில் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று வேதனையோடு பதிவு செய்திருக்கிறார். இனியாவது இந்த விடியா திமுக அரசு கூட்டணி கட்சி என்று பாராமல் கும்பகர்ண தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டு கேரள அரசினுடைய விஷமத்தனமான நடவடிக்கைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கவும், தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டவும் முல்லை பெரியாறு அணையில் உச்சநீதிமன்ற ஆணையின்படி பேபி அணையை பலப்படுத்தி 152 அடி வரை தண்ணீர் தேக்கி வைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த விடியா திமுக அரசினுடைய முதலமைச்சரை வலியுறுத்துகிறேன் என்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.